திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆறு மையங்களில் மூவாயிரத்தி நானூற்று நாலு மாணவர்கள் நீட் நுழைவுத் தேர்வு எழுதுகின்றனர். நாடு முழுவதும் நீட் நுழைவுத் தேர்வு நடைபெற்றது. மாணவர்களுக்கு தேசிய தேர்வு முகமை பல்வேறு அறிவுரைகளை வழங்கியுள்ளது. மாணவர்கள் எடுத்து வரும் குடிநீர் பாட்டில் தெளிவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். தெளிவில்லாத போட்டோ கையொப்பம் உள்ள அட்மிட் கார்டுகளை மீண்டும் சரியாக பதிவிறக்கம் வேண்டும். எழுதி பார்க்க வெள்ளை காகிதம் வழங்கப்படாது, புக்லெட்டில் எழுத வேண்டும் என கூறியுள்ளது. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை பகல் பதினோரு மணி அளவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆறு மையங்களில் மொத்தம் மூவாயிரத்தி நானூற்றி நாலு மாணவ மாணவிகள் தேர்வுகளை எழுதினர். இதில் திண்டுக்கல் அருகே உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி மற்றும் தனியார் பள்ளியில் இரண்டு தேர்வு மையங்களும், நத்தம் பகுதியில் அமைந்துள்ள கல்லூரியில் நான்கு தேர்வு மையங்களும் அமைக்கப்பட்டன. தேர்வு அறிவுரைப்படி மாணவர்களை பரிசோதனை செய்த பின்னரே தேர்வு எழுத மையங்களுக்குள் அனுப்பப்பட்டனர். தேர்வு மையங்களில் மாணவ மாணவிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தேர்வு மையங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கண்காணிக்கப்பட்டது.